ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கண்களால் நோக்காய். கமலாகுச்சூச்சுக குங்குமதோ நியதாருணிதாதுல நீலதனோ கமலாயதலோச்சனலோகபதே விஜயீ பவ வெங்கடசைலபதே. நீ பரமபதத்தினின்றும் திருவேங்கடத்திற்கு வந்து எழுந்தருளியிருப்பது உலகங்களை காப்பாற்றுவதற்காகவே. எல்லா உலகங்களுக்கும் நீ தலைவன். ஆதலால் அது உன் சொத்து. நீ அதனை காத்தருள்வாய் என்பதனை கருணை வழிந்தொழுகும் உனது திருக்கண்கள் காண்பிக்கின்றன. நாங்கள் கடைமையில் தவறும் பொழுது உன் திருவுள்ளம் சிறிது சீறுமாயினும் அதை ஆற்றவல்ல அலர்மேல் மங்கை அருகில் உள்ளாள். நீ அவள் சொல்லை மீறமாட்டாய் என்பது அவளுடன் எப்பொழுதும் இணை பிரியாமல் இருப்பதனாலேயே தெரிகின்றது. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். அஸ்மத்தேசிக பகவத் ராமானுஜ யோகி சரணயுகளம் ஆஸ்ரிதானாம் ததபிமானைகநிஷ்டானாம் தத்குணசந்தோஹானுபவ ஆனந்தாமிருத சாகர தரங்க சீகர சம்பந்ததாத்தும் முக்திமனாதரோ பவ ப்ருஹத்வராசயே சந்ததம் நிக்ஷிப்யைவ ஹிருதாபி நோ கணயதி பிராக்சித்தகர்மேரிதः. शीतलहृदयानां तदीयदिव्यनामोच्चारणजनित हर्षप्रकर्षवशात् ससम्भ्रमनर्तनं कुर्वतां सात्विक अग्रेसराणां शमदमादिगुणोपेतानां तत्त्ववित्तमानाम् अस्मत्स्वामिनाम् आन्ध्रपूर्णगोविन्दार्यतुल्यस्वभावानाम् उपादेयतम दिव्यज्ञानभक्तिवैराग्यनिष्ठानां श्रीवैष्णवानाम् अमावासस्थानमेव अस्मदादि चरमाधिकारिणाम् अप्यावासभूमिः.
நமது ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜ முனிவரின் திருவடியை அடைந்தவர்களாய், அவரது அபிமானத்திலே ஊன்றியிருப்பவர்களாய், அவரது குணசமூகங்களை அனுபவிப்பதால் உண்டான ஆனந்தமாகிற அமுதக்கடலின் அலைத்துளிகளினாலே குளிர்ந்த நெஞ்சுடையவர்களாய், அவரது திவ்ய நாமங்களை உச்சரிப்பதாலே உண்டான பேரானந்தத்தாலே பரபரப்போடு நடனமாடுபவர்களாய், சாத்விகர் தலைவராய், நெஞ்சடக்கம் புலனடக்கம் முதலான குணங்களை உடையவர்களாய், உண்மையை அறிந்தவர்களில் தலைமை பெற்றவர்களாய், வடுக நம்பியையும் எம்பாரையும் போன்ற தன்மையுடையவர்களாய், அனைவராலும் மிகவும் கைக்கொள்ளத்தக்க மிகச்சிறந்த ஞான பக்தி வைராக்கியங்களில் ஊன்றி நிற்பவர்களாய் நமக்கு சுவாமிகளாயிருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் இருப்பிடமே நம்மை போன்ற சரமாதிகாரிகளுக்கும் இருப்பிடமாகும் என்று நாயனாராச்சான் பிள்ளை அருளிச் செய்தாரிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान श्रीक्रोधिनाम संवत्सरे चैत्रमासे प्रथम्याम् अस्यां सुबदिथौ पौमवासर युक्तायां रेवती नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். பங்குனி ரேவதி ஸ்ரீ பெரிய பெருமாள் அவதார திருநக்ஷத்திரமாகும். பெரிய பெருமாள் நமது குரு பரம்பரையின் முதல் ஆச்சாரியராக கருதப்படுகிறார். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் என்னும் வகையில் குரு பரம்பரையானது மகாலட்சுமி தாயாரின் நாதனான ஸ்ரீமன் நாராயணனில் இருந்து துவங்குகிறது. எம்பெருமானின் திருநக்ஷத்திரம் ரோகிணி என்று கூறப்படுகிறது. பெரிய பெருமாள் கண்ணனாக அறியப்படுவதால் ரோகிணி நட்சத்திரம் என்று கொள்ளப்படுகிறது. நம்பெருமாளின் திருநக்ஷத்திரம் ரேவதி என்றும் கூறுவார்கள். ஸ்ரீரங்கநாதர் என்று பிரசித்தமாக அறியப்படுபவர். பரமபதத்தில் இருந்து தனது விமானத்துடன் இறங்கி வந்து சத்தியலோகத்தில் பிரம்மாவால் ஆராதனை செய்யப்பட்ட பெருமாள். அதன் பின் இக்ஷ்வாகு குலத்தில் வந்த அரசன் பிரம்மாவை பிரார்த்தித்து இந்த பெருமானை பிரணவாகார விமானத்துடன் பூலோகத்தில் அயோத்திக்கு கொண்டு வந்தான். ரகுகுல வம்சத்தில் வந்த அனைத்து அரசர்களும் இந்த பெருமாளை பூஜித்து வந்தனர். இராம அவதாரத்தில் ஸ்ரீராமர் இந்த பெருமாளுக்கு ஆராதனை செய்திருக்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெருமாள் என்பது ஸ்ரீராமரை குறிக்கும். அவ்வாறு பெருமாளால் ஆராதனை செய்யப்பட்ட பெருமாள் என்பதை குறிக்கும் வகையில் இந்த எம்பெருமான் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். திருமகளும் மண்மகளும் சிறக்க வந்தோன் வாழியே, செய்ய விடை தாய்மகளார் சேவிப்போன் வாழியே, இருவிசும்பில் வீற்றிருக்கும் இமையவர் கோன் வாழியே, இடர்கடிய பாற்கடலை எய்தினான் வாழியே, அரிய தயரதன் மகனாய் அவதரித்தான் வாழியே, அந்தர்யாமித்வமும் ஆயினான் வாழியே, பெருகி வரும் பொன்னி நடு பின் துயின்றான் வாழியே, பெரிய பெருமாள் எங்கள் பிரானடிகள் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். சரணாகதிக்கு தேவையான ஐந்து அங்கங்கள். ஆனுகூல்ய சங்கல்பஹ, எம்பெருமானுக்கு உடன்பட்டிருத்தல், சாஸ்திரத்தில் கூறியபடி நடத்தல். பிராதிகூல்ய வர்ஜனம், எம்பெருமான் திருவுள்ளத்திற்கு மாறாக சாஸ்திர விரோதமாக நடக்காதிருத்தல். மகா விஸ்வாசம், எம்பெருமான் நிச்சயம் காத்தருள்வான் என்கிற திட நம்பிக்கை. கோப்திருத்வ வரணம், தன்னிடம் பக்தி யோகம் செய்ய சக்தி இல்லாமையாலே ஆத்மாவை அடைக்கலமாக வைப்பது. கார்பண்யம், அவனை அடைய தன்னிடம் ஏதும் கைமுதல் இல்லை என்பது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.